இன்றைக்கி சோமவார பிரதோஷத்துக்கு நாகலிங்கம் பூ வச்சு நம்ம பிரதோஷம் பண்ணணும் ரொம்ப எனக்கு ஆசை. அதனால் எங்கள் வீட்டு பக்கத்தில் ஏற்கனவே நாகலிங்கம் மரம் காட்டியிருக்கேன் நான். அங்கே காலையிலேயே போயிட்டு, ஏன்னா ரொம்ப லேட்டாக போனால் பூவெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுவாங்க, இப்போ கிடைக்காது. அதனால் சீக்கிரமாக போயிட்டு நாகலிங்கம் பூவெல்லாம் கீழே என்னால் முடிஞ்ச வரலாம் எடுத்துகிட்டு வந்தேன். நிறைய நாகலிங்கம் பூ எடுத்து போடணுன்னு ஆசை. அதனால் நிறைய நாகலிங்கம் பூ எடுத்துகிட்டு காலையிலேயே வாக்கிங் போகும்போது நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி நம்ம சோமவார பிரதோஷத்துக்கு நாகலிங்கம் பூ வச்சு நம்ம அபிஷேகம் பண்ணுவோம். எங்கள் வீட்டில் இருக்கிற சிவனுக்கு நான் பண்ணின அபிஷேகத்தை தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். அந்த ஒளியில் நீங்கள் பாருங்கள். நான் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேன். நாகலிங்கம் பூ ஃபுல்லாக வச்சாச்சு. வெள்ளியில் 5 முகம் நல்லா உங்களுக்கு இழுப்பெண்ணெய் ஊற்றி ஏற்றிருக்கேன். அதே மாதிரி லிங்கத்தில் ஒரு விளக்கு இருக்கும், அணையா விளக்கு, காமாட்சி விளக்கு, நல்லெண்ணெய் விளக்கு எல்லாத்தையுமே ஏற்றி வச்சுருக்கேன். அதே மாதிரி உங்களுக்கு நந்தியும் எடுத்து வச்சாச்சு. அபிஷேகத்துக்கு உங்களுக்கு தண்ணி கங்கை நீரும் எடுத்து வச்சுருக்கேன். பால் இன்றைக்கி பிரதோஷனால பால் எடுத்து வச்சாச்சு. ரெண்டுமே கெண்டியில் தான் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் சங்கு இருக்குது, சங்குலேயும் உங்களுக்கு அபிஷேகம் பண்ண போகிறேன் இன்றைக்கி பிரதோஷனால. ஃபுல்லாக பாருங்கள். அந்த ஒளியில் நீங்கள் அபிஷேகத்தை பார்க்கும்போது அதனால் உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் உங்களால் அதை வந்து உணர முடியும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக இந்த பிரதோஷ அபிஷேகத்தை கண்டிப்பாக பாருங்கள்.
ஜோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என் எண்ணில் கலந்தே இருக்கின்றான். பண்ணில் கலந்தான் என் பாட்டில் கலந்தான் உயிரில் கலந்தான் கருணை கலந்து எல்லா நலமும் எனக்கே கொடுக்கின்றான். எல்லாம் செய்ய வல்லான் எம்பெருமான். எல்லாமாய் நின்றான் பொதுவில் நிறுத்தம் புரிகின்றான். ஒன்றாகி நின்றான் உவந்து எண்ணுகின்றேன் எண்ணங்கள் எல்லாம் தருகின்றான். பண்ணுகின்றேன் பண்ணுவித்து பாடுகின்றான். உண்ணுகின்றேன் தெள்ளமுதம் உள்ளம் தெளிய தருகின்றான். வள்ளல் நடராயன் மகிழ்ந்து சித்தியெல்லாம் தந்தே திரு அம்பலத்தாடும் நித்தியனின் உள்ளே நிறைகின்றான். சத்தியம் ஈது அந்தோ உலகீர் அரீரோ நீவிரெலாம் சந்தோடமாயிருமின் சார்ந்து. ஐயா என்றோர் காலழைக்கின்றேன் அப்பொழுதே எய்யேன் மகனே என்றெய்துகின்றார். ஐயோ என் அப்பன் பெருங்கருணை யார்க்குண்டு உலகத்தீர் செப்பமுடன் போற்றுமினோ சேர்ந்து. அப்பா என்றோர் காலழைக்கின்றே அப்பொழுதே அப்பா மகனே என்றார்கின்றார். துப்பார் சடையான் சிற்றம்பலத்தான் தானேதான் ஆனான் உடையான் உளத்தே உவந்து. தானே வந்தென் உளத்தே சார்ந்து கலந்து கொண்டான். தானே எனக்கு தருகின்றான். தானே நானாக புரிந்தான். என் அப்பன் பெருங்கருணை மேகத்திற்குண்டோ விளம்பு. பாலும் கொடுத்தான் பதிதிறக்கும் ஓர் திரவு கோலும் கொடுத்தான். குணம் கொடுத்தான் காலும் தலையும் அறியும் தரமும் கொடுத்தான். நிலையும் கொடுத்தான் நிறைந்து. விவினையும் மாயை விளைவும் தவிர்ந்தனவே செவ்வை அறிவின்பம் சிறந்தனவே. எவ்வையினும் மானான் சிற்றம்பலத்தே ஆடுகின்றான் தன்னருளாம் தேனான் உண்டோங்கியது தேர்ந்து. வஞ்சவினையெல்லாம் மடிந்தனவன் மாயை இருள் அஞ்சி எனை விட்டே அகன்றனவால். எஞ்சலிலா இன்பமெல்லாம் எந்தனையே எய்தி நிறைந்தனவால் துன்பமெல்லாம் போன தொலைந்து.
அம்மை திரோதை அகன்றாள் எனை விரும்பி அம்மை அருட்சக்தி அடைந்தனளே. இம்மையிலே மாமாயை நீங்கினள் பொன் வண்ண வடிவுற்றது என்றும் சாமாரிலை எனக்குத்தான். நானே தவம் புரிந்தே நானிலத்தே அம்பலவன் தானே வந்து என்னை தடுத்தாண்டான். ஊனே புகுந்தான் என் உள்ளம் புகுந்தான் உயிரில் புகுந்தான் கருணை புரிந்து. ஒன்றே சிவம் என்று உணர்ந்தே உணர்ந்தாங்கு நின்றே மெய்ஞான நிலை பெற்றேன். நன்றே மெய் சித்தியெல்லாம் பெற்றே திரு அம்பலத்தாடி பத்தியெல்லாம் பெற்ற பலன். தூக்கம் கெடுத்தான் சுகம் கொடுத்தான் என்னுளத்தே ஏக்கம் தவிர்த்தான் இருளறுத்தான் ஆக்கமிக தந்தான் என ஈன்ற தந்தையே என்றழைக்க வந்தான் என்னப்பன் மகிழ்ந்து. வாட்டமெல்லாம் தீர்த்தான் மகிழ்வளித்தான் மெய்ஞான நாட்டமெல்லாம் தந்தான் நலம் கொடுத்தான். ஆட்டமெல்லாம் ஆடுக நீ என்றான் தன்னானந்த வார்கடலை பாடுக நீ என்றான் பரன். தான் நான் எனும் பேதம் தன்னை தவிர்த்தான் நானானான் சிற்றம்பலவன் நந்தோ. நான் வானாடர் செய்தற்கு அரியதவம் செய்தேன் மகிழ்கின்றேன் எய்தற்கு அரிய சுகம் ஏய்ந்து. சொத்த வடிவும் சுகவடிவாம் ஓங்கார நித்த வடிவும் நிறைந்தோங்கு சித்தெனும் ஓர் ஞான வடிவும் இங்கே நான் பெற்றேன். எங்கெங்கும் தான விளையாட்டியற்றத்தான்.
நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் சொல்வார்த்தையன்றி நான் உரைக்கும் வார்த்தையன்று நாட்டீர் நான் ஏன் உரைப்பேன்? நானார் எனக்கெனவோர் ஞான உணர்வேது சிவம் ஊன் நாடி நில்லா ஒளி.